அன்பாலே அழகாகும் வீடு.
என்ன அழகா அத்தை அத்தைன்னு கூப்பிடுறான் பாருங்க பெரியம்மா. ஆமாட்டி, என்ன அழகா அத்தை அத்தைன்னு கூப்பிடுறான் பாரு. இனிமே மகிழன் குட்டி தான் என் செல்லம். சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு ஒரு அழகான பொண்ணு பெத்துக்கொடு. என்னடி இழுக்கிறவ? நான் என்னடா அப்படி சொல்லக்கூடாது சொல்லிவிட்டேன்? அதானே. என்ன பெரியம்மா, நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? வேற என்ன டி, கல்யாணம் பண்ணிட்டு எல்லாரும் குழந்தை தான் பெற்றுப்பாங்க. அவ என்ன சொல்லக்கூடாது சொல்லிட்டா? போங்க பெரியம்மா. கல்யாணத்துக்கு பிறகு உனக்கு நிறைய பொறுப்புகள் வந்துடும். அப்ப போய் இந்த மாதிரி கிண்டல் பேச்செல்லாம் பேச முடியாது இல்லையா? அதைத்தான் சொன்னேன் பெரியம்மா. ஆமா, கல்யாணத்துக்கு பிறகு நீங்க பெரிய குடும்ப இஸ்திரியா மாறிடுவீங்க. இருவ என்னை கண்டுக்க கூட மாட்டேன். அதான் டைம் கிடைக்கும் போதெல்லாம் உன்னை கிண்டல் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். என்ன மகிழா, என் மகிழனுக்கு என்ன வேணும்? நம்ம வெளிய கொக்கு காக்காலாம் பார்க்க போவோமா? போகும்போது உன் அக்கா காரி அஞ்சலியை விட்டுட்டு போயிருவோம். அவன் முகத்தை கொஞ்சம் பாரேன். மூஞ்சில கடுகு போட்டா அப்படியே பொரிஞ்சிரும் போல. அப்பத்துல இருந்து மூஞ்சி இப்படித்தான் வச்சிருக்கா. எதுக்குடி இப்படி முகத்தை வச்சிருக்கவ? இப்ப என்ன ஆச்சு? நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், இங்க உட்கார்ந்துட்டு யாருமே என்னை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த மகிழனையே கொஞ்சிக்கிட்டே இருக்கீங்க. இந்த அத்தை என்னடானா எங்க போனாலும் அவனை மட்டும்தான் கூட்டிட்டு போவாங்களாம். ஆச்சி நீ யாருமே என்னை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. உங்க எல்லார் கூடயும் நான் யார் கூடயும் பேச மாட்டேன். இதுதான் உங்க கோவத்துக்கான காரணமா? ஆமா. ஆச்சி கிட்ட கூட பேச மாட்டியா? யார்கிட்டயும் பேச மாட்டேன். உங்க எல்லார் மேலயும் நான் ரொம்ப கோவத்துல இருக்கேன். வாயாடி வாயாடி, பெரிய வாயாடி முத்தம்மா தாண்டி நீ. அத்தை, அது வாயாடி இல்ல, இன்டெலிஜென்ட் கேர்ள். ஆமாமா, இன்டெலிஜென்ட் கேர்ள். தெரியாம சொல்லிட்டேன் தா. இப்ப என் செல்லக்குட்டிக்கு என்ன பிரச்சனை? தம்பிய மட்டும் வெளியில கூட்டு போவேன்னு சொன்னதுக்கா? இனிமே அத்தை எங்க போனாலும் உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போறேன். என் செல்லக்குட்டிக்கு என்ன வேணுமோ அத்தை வாங்கி தரேன். இப்ப கோவம் போயிருச்சா? எங்க என் அஞ்சு குட்டி சிரிங்க பாப்போம். அடி அழகியே, என் அஞ்சு குட்டி சிரிச்சா எப்படி இருக்கு முகம்? அதை விட்டுட்டு கோவப்படுறேன்னு முகத்தை அசிங்கமா வச்சிருக்கலாமா? நீங்க நெசமாதான் சொன்னீங்களா? எனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தருவீங்களா அத்தை? கண்டிப்பா வாங்கி தரேன். அப்ப சரி. அத்தை. என்ன மகா?
இல்ல, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. என்னன்னு சொல்லிட்டி? இல்லத்த, தனாக்கா செஞ்சது தப்பு தான். ஆனா அதுக்காக அவங்கள ஜெயில போடுறதுனால மட்டும் நம்ம மீனாட்சி அக்கா திரும்பவா வந்துட போறாங்க? அதனால நம்ம அவங்க மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடலாமா? என்ன பேசிட்டு இருக்கவ? பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க? அவ இந்த வீட்டு கொலை துரோகி. அவ இந்த வீட்டு பொண்ண சித்திரவதை பண்ணி கொன்றிருக்கா. அது மட்டும் இல்ல, ஒரு பச்சை பிள்ளைகிட்ட இருந்து ஒரு தாயை பிரிச்சிருக்கா. அப்படிப்பட்ட கொடூரமானவ இந்த உலகத்துல இருக்கவே கூடாது. நம்மளால அதை தான் பண்ண முடியல. அவ இந்த ஊருக்குள்ளேயாவது இல்லாம இருக்கட்டும். இல்லத்த, நான் என்ன சொல்ல வரேன்னா, தனாக்கா செஞ்சது மிகப்பெரிய பாவம், நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக அவங்க குழந்தையும் அம்மா இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கே, அதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. நம்ம ஒரு வாட்டி தனாக்காவை மன்னிச்சு பார்ப்போம். அவங்க திருந்தி நம்ம இன்பா மாமா கூடயும் நம்ம மகிழன் கூடயும் சந்தோஷமா வாழ்ந்தா நம்மளுக்கு அதுவே போதும் தானே. அவர்களை தண்டிக்கிறதுனால மட்டும் நம்ம மீனாட்சி அக்கா நம்ம கூட வந்துட போறாங்களா? அப்படி எதுவும் நடக்க போறது இல்லை அத்தை. பிறகு எதுக்கு நம்ம மகிழனுக்கு தண்டனை கொடுக்கணும்? அவங்க அம்மாவை அவன்கிட்ட இருந்து பிரிச்சு. நான் அதைத்தான் சொல்ல வந்தேன். ஒரு உயிரை எடுத்த அந்த கொடூரமானவ என் பேரனுக்கு தாயாவும் இருக்க தேவையில்ல, என் மகனுக்கு பொண்டாட்டியாவும் இருக்க தேவையில்ல. காலம் முழுக்க அவங்க ரெண்டு பேரும் என்கிட்டே இருக்கட்டும். நான் அவங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிறேன். நீ இனிமே இந்த மாதிரி பேசுறதெல்லாம் விட்டுரு. தேவையில்லாம இந்த விஷயத்த பேசி நீயும் என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. ச்சே, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு அத்தை இம்பிட்டு கோவப்பட்டுட்டு போறாங்க. நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்துச்சா ஜனனி? நீ சொன்னது கரெக்டு தான். இருந்தாலும் அவ எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கா. அவளை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள எப்படி விடுறது? நீயே சொல்லு. மகிழனை ஒன்றும் நம்ம அப்படியே தனியாக விட்டுற போறதில்ல. நம்ம எல்லாருமா சேர்ந்து அவனை நல்லபடியாக பார்த்துப்போம். தனா, நீ திருப்பியும் இங்கே வந்து வேற ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணா என்ன செய்வ? அவங்களுக்கு இந்த தண்டனை தேவைதான். அவங்க கொஞ்ச நாளைக்கு ஆச்சும் இந்த தண்டனையை அனுபவிக்கட்டும். மகிழனும் கொஞ்ச நாளைக்கு அவங்க அம்மாவை மறந்துடுவான். மகிழன் அவங்க அம்மா கூட இல்லாம இருக்கிறது தான் அவனோட எதிர்காலத்துக்கு நல்லது. இல்லைன்னா நம்ம மகிழனுக்கும் அவங்க அம்மா புத்தி தான் வரும். நீங்க எல்லாருமே தனாக்கா மேல இருக்க கோவத்துல மட்டும்தான் பேசிட்டு இருக்கீங்க. ஆனா நான் மகிழனோட எதிர்காலத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். அவனுக்கு அவங்க அம்மா இல்லைன்னா எவ்வளவு வருத்தப்படுவான். அது நினைச்சாதான் எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அப்ப நடக்கிறத அப்ப பாத்துக்கலாம். ஆனா அந்த தனா அண்ணி திருப்பியும் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
அவளுக்கு கொடுத்த அந்த தண்டனையை அவ அனுபவிச்சு தான் ஆகணும். பெரியம்மா சொன்ன மாதிரி மறுபடியும் இந்த டாப்பிக்கை நீ பேசாத. தேவையில்லாம பேசி நீயும் அவங்க கிட்ட திட்டு வாங்கிக்காத. அஞ்சு வா, நம்ம கடைக்கு போவோம்.
ம் சரிக்கா.
இன்பா மாமா கடைசி வரைக்கும் எப்படி தனியாவே இருப்பாங்க? ஏன் யாருமே அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? மகிழனும் அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டே கிடக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு. நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு அது ஏன் புரிய மாட்டேங்குது? கூப்பிட்டு இருக்க?
அம்மா பசிக்குது.
என்னடா என்னடா உன் பிரச்சனை? நிம்மதியா படுக்க விடுறியா? உன்னை கவனிச்சுக்க தான் உங்க அக்கா காரி இருக்காளே, வேற எதுக்கு என்னை கூப்பிடுற?
அப்பதான் சொன்னாங்க, அக்காக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இனிமே உன் அம்மா தான் எல்லாத்தையும் பார்க்கணும்னு, இனிமே எல்லாத்தையும் உன் அம்மா கிட்ட தான் கேட்கணும்னு அப்பா தான் சொன்னாங்க.
ஓ, அந்த மனுஷன் அப்படிலாம் சொல்லியிருக்காரா? அந்த கதையை பிறகு பார்த்துக்கிடலாம். இப்போ உங்க அக்காவை கூப்பிட்டு எனக்கு வயிறு பசிக்குது, சாப்பிட என்ன மாச்சுத்தான்னு கேளு. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன்.
அம்மா, நான் உனக்கு தானே பையன், அப்ப நீ தானே எனக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஒரு நாளாச்சும் எனக்கு சாப்பாடு ஊட்டியிருப்பியாமா? நீ சாப்பாடு எடுத்து தட்டுல கூட போட்டு கொடுத்ததில்ல. நீ ஒரு அம்மாவா?
என்னது, என்னைய பத்தி என்ன கேட்ட? நீலாம் ஒரு அம்மாவா நான் கேக்குறேன்? ஓ, உனக்கு அம்புட்டு வாய் ஆயிடுச்சா? உன்னைய சித்தி சித்தி வேணாம் சித்தி. இப்ப என்ன ஆச்சுன்னு தம்பி அடிக்க போறீங்க சித்தி? சின்ன பையன் தானே, அவன் எது பேசினாலும் அவனை மன்னிச்சிடுங்க சித்தி. வாடியம்மா மகாராணி, பெரிய வீட்டுக்கு வாக்கப்பட போறேன்னு ரொம்ப மிதப்புல திரியிறியோ? அப்படிலாம் ஒன்றும் இல்லை சித்தி. பிறவெதுக்கு உங்க அப்பங்காரன் அப்படி சொன்னா? உனக்கு கல்யாணம் ஆக போது, இனிமே எந்த வேலையும் அவ செய்யக்கூடாதுன்னு உங்க அப்பங்காரன் இவங்கிட்ட சொல்லியிருக்கான். இல்லை சித்தி, இதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. இந்த பாருடி, உனக்கு கல்யாணமே ஆனாலும் சரி, இந்த வீட்டுக்கு வந்தா நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும். என்ன புரியுதா? சரிங்க சித்தி. எனக்கு இங்கே இருக்கதான் சித்தி பிடிச்சிருக்கு, நான் எங்கேயும் போகல சித்தி. அதனால எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் சித்தி. என்னது, காரியமே கெட்டு போச்சு. இவ வாட்டுக்கு கல்யாணம் வேணாம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கா. இவ கல்யாணத்தை வச்சுதானே நம்ம அம்புட்டு பிளான் போட்டு வச்சிருக்கோம். இவளை இப்படியே விட்டுறக்கூடாது, இவ மனசை மாத்தியே ஆகணும். சித்தி. என்ன? தயவு செஞ்சு எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் சித்தி. நான் இப்படியே உங்க கூட இருந்துறேன் சித்தி. எனக்கு உங்களை அப்பாவை வாசுவை விட்டுட்டு போக விருப்பமே இல்லை சித்தி. பொம்பளை பிள்ளையா பிறந்தா இன்னொருத்தன் வீட்டுக்கு வாக்கப்பட்டு போய் தான் ஆகணும். பிறந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் கை கழுவிட்டு தான் வரணும். அதுக்கு என்ன செய்ய? இதோ நான் வரல, உன்னைய பார்த்துக்கிறதுக்காண்டி உங்கள் அப்பா என்னைய ரெண்டாம் தரமாக கட்டிட்டு வந்தியான். நான் என் அப்பன் ஆத்தால விட்டுட்டு தானே உங்களுக்கு இங்கே சேவை செஞ்சிட்டு இருக்கேன்.
உங்க வீட்டுக்கு உழைச்சி உழைச்சி நான் ஓடா தேஞ்சு போயிட்டேன். என்ன பண்றது, அதெல்லாம் என் தலையெழுத்து. நான் எப்படி சகிச்சுக்கிட்டு இங்கே இருக்கேனோ அதே மாதிரி நீயும் போய் உன் புகுந்த வீட்டில் சகிச்சு வாழ்ந்துதான் ஆகணும். போகிற இடத்துக்கெல்லாம் அப்பனையும் ஆத்தாலையும் கூட்டிகிட்டு போக முடியுமா என்ன? காலகாலத்தில் கல்யாணம் பண்ணிட்டு புகுந்த வீட்டுக்கு போ. அங்கே போய் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடு. பிறகு அப்பப்போ வந்து இங்கேயும் சித்திக்கு உதவி பண்ணிட்டு போ. என்ன புரிஞ்சுதா? அதே நான் உன்னை வளர்த்ததுக்கு எனக்கு செய்கிற நன்றி கடன்.
எம்மோ, அடிக்கடி என்னமோ சொல்லிட்டே கிடக்கியே, அது என்னது?
என்னதுடா?
இல்ல, இந்த வீட்ல வேலை செய்யறேன்னு சொல்ற, அக்காவை வளர்த்தேன்னு சொல்ற, இதெல்லாம் என்னது?
என்னதுன்னா என்ன அர்த்தம்?
உண்மையா பொய்யான்னு கேட்டேன். வாயை திறந்தா பூரா பொய்.
டேய், இதுக்கு மேல ஏதாவது வாய் திறந்த பையன் கூட பார்க்க மாட்டேன், வெளுத்து தள்ளிடுவேன். கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாயிரு.
ச்சே, இங்க இருக்கவே பிடிக்கல.
திமிரு பிடிச்சவன் நம்ம பிள்ளையா இருந்துக்கிட்டு நம்மளே காலை வாருது. இன்னும் என்னட்டி இங்கேயே நின்றுட்டு இருக்க? போ, உன் தம்பிக்கு பசிக்குதுன்னு சொன்னா எனக்கு சமைச்சு கொடு. எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன். சாப்பாடை என் ரூமுக்கு கொண்டு வந்துரு. ஆ சரிங்க சித்தி. மாப்பிள்ளையோட ஃபோட்டோ கேட்கலாமா சித்தி? இன்னும் என்ன உனக்கு பிரச்சனை? நீ என்ன சொன்னாலும் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். தேவையில்லாத பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத. போ, சமையல் பண்ணுற வேலையை பாரு. ஆ அது இல்லை சித்தி, மாப்பிள்ளையோட ஃபோட்டோ இருந்தா கொஞ்சம் காமிக்கிறீங்களா சித்தி? ஏன்னா அன்னைக்கு மாப்பிள்ளையோட அப்பாவும் மாப்பிள்ளையோட பாட்டியும் தானே வந்திருந்தாங்க, அதான் கேட்குறேன் சித்தி. அப்போ மாப்பிள்ளையே தான் அவ மாப்பிள்ளையோட அப்பா நினச்சிட்டு இருக்காளோ? இவ வேற எனக்கு கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு கிடக்கா. இப்போ போய் அவன் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னா மறுபடியும் எனக்கு கல்யாணம் வேணான்னு சொன்னாலும் சொல்லுவா. பிறகு அவங்க அப்பனும் கூட சேர்ந்துப்பான். ம் விடக்கூடாது. இவளுக்கும் இவன் அப்பனுக்கும் மாப்பிள்ளை யாருன்னு கடைசி வரைக்கும் சொல்லக்கூடாது. தாலி கட்ட வரும்போது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த நேரத்தில் இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி தான் பண்ணணும். இல்லைன்னா இவன் நம்ம வழிக்கு வரமாட்டான். சித்தி, எதுக்கு எதுக்கு இப்போ அவனோட ஃபோட்டோலாம் கேட்டுட்ருக்க? இல்லை சித்தி, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளைய பார்க்கணும் போல இருக்கு, அதான். அதெல்லாம் நீ ஒன்றும் ஃபோட்டோலலாம் பார்க்க வேண்டாம். நீ நேரில் வரும்போது பார்த்துக்கோ. மாப்பிள்ளைக்கு ஏதோ வேலை இருக்கான், அதனால் கல்யாணத்து அன்னைக்கு தான் வருவாராம். ஓ மாப்பிள்ளை எங்க வேலை பார்க்குறாரு? எந்த ஊர்ல இருக்காரு சித்தி? அதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு? நான் சொல்றத நீ செஞ்சா மட்டும் போதும். அவன் யாரு, அவன் என்ன வேலை பார்க்குறான், அதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு? போ, போய் ஆகிற காரியத்தை பாரு. இல்லை சித்தி, அது ஓ, நான் சொல்ல சொல்ல பதிலுக்கு பேசுற அளவுக்கு வளர்ந்துட்டியா நீ? போன்னு சொன்னேன், போ, போய் உன் தம்பிக்கு சமைச்சு கொடு. ம், சரிங்க சித்தி. என்ன இவ கேட்டதே கேட்டுட்டு இருக்கா, பதிலுக்கு பதில் பேசுறா. நம்ம சொன்னதுக்கு ஊன் கொட்டின நாய் இப்ப நம்மளே பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்கா. இவளை இப்படியே வளர விடக்கூடாது. நம்ம என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி தான் வச்சிருக்கணும் இவளை.
டேய் படுக்குன்னு கதை திறடா, நிம்மி வந்துட போறா. ம் சரி மச்சான், நான் உள்ள போய் பணத்தை வச்சுட்டு வரேன், நீ வெளியவே நில்லு. ஒருவேளை நிம்மி வந்தானா அவளை நீ டைவர்ட் பண்ணி கூட்டிட்டு போயிரு, சரியா? ம் சரி சரி, உள்ள போ. டேய் படக்குன்னு வெளியில வாடா. ஆ சரி மச்சான், இதை வந்துட்டேன். இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான் இவன்? உள்ள போய் பார்க்க வேண்டியதுதான். ம் பூட்டியாச்சு. டேய் மச்சான், என்னடா நீயும் உள்ள வந்துட்ட? நீ வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு, அதான் கீயை தேடிட்டு இருக்கியோன்னு நினைச்சு வந்தேன். அதான் என்கிட்ட ஒரு சாவி இருக்குல்ல, அப்புறம் என்ன? ம் சரி சரி. டேய் மச்சான், எனக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? இல்ல, இங்க இருக்க தங்க கட்டியையும் இந்த பீரோல இருக்க பணத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம எங்கேயாச்சும் ஓடிடுவோமா? நினைச்சேன்டா, நீ இப்படிலாம் ஏதாச்சும் யோசிச்சுட்டு இருப்பேன்னு தான் நான் உள்ள வேகமா வந்தேன். அடியே, இந்த தங்க கட்டி பூரா நம்ம இது கிடையாது. இந்த ஊர்ல இருக்க பெரிய பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டோட ப்ராப்பர்ட்டிஸ் இதெல்லாம். அவங்களோட பிளாக் மணியை பூராத்தையும் இந்த மாதிரி கோல்டா மாத்தி வச்சிருக்காங்க. அதை நம்ம கிட்ட கொடுத்து சேஃபா வச்சிருக்க சொல்லியிருக்காங்க. இதை பாதுகாக்கிற வேலை மட்டும்தான் நம்மளோடது. நம்ம பாதுகாக்கிறதுக்கான ஷேர் நமக்கு கொடுத்தா போதும். மற்றபடி இவ்வளோ கோல்டும் பணமும் நமக்கு தேவையே இல்லை. அதிகமாக பேராசைப்படாத, என்ன புரியுதா? என்ன மச்சான், எத்தனை நாளைக்கு தான் அடுத்தவனோட ப்ராப்பர்ட்டியை நாம பாதுகாக்கிறது? நமக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி வேணாமா? இதெல்லாம் என்ன அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சதா என்ன? அவங்களே யார்கிட்டயோ ஆட்டையை போட்டது தானே? ரைட்டு. அடே, உன் கூட சேர்ந்தா நானும் தான்டா ஜெயில் கம்பி என்னனும். என்ன மச்சான் இப்படி சொல்ற? இது பூரா பிளாக் மணி தானே, அப்புறம் எப்படி அவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? அடே கூறுகட்ட குக்கரு, இந்த மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்ஸ்க்கெலாம் நிறைய பவர் இருக்குடா. அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட்லேயே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது தெரியாம தேவையில்லாம வாய் விடாத.
நமக்கு தேவையான காசை அவங்க கொடுத்தாங்களா, அதை வாங்கி நம்ம என்ஜாய் பண்ணமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு முதல்ல வாய்க்குள்ளெல்லாம் தலையை விடணும்னு நினைக்க கூடாது. அப்புறம் தலை இருக்காது மச்சி. ஐயோ, இதுல இவ்ளோ ரிஸ்க் இருக்காடா. அப்புறம் தப்பி தவறி கூட இந்த காசெல்லாம் எடுத்துட்டு ஓடி போகணும்னு நினைச்சிடாத. அப்புறம் மவனே, நீ அவங்க கையில மாட்டினேன்னு வச்சுக்கோ, உன்னை சின்ன பின்னமாக்கிடுவாங்க. அவ்வளோ டேஞ்சரான ஆளுங்க அவங்க எல்லாம். புரியுதா உனக்கு? ம் சரிடா மச்சான். சரி சரி வா, நிம்மி வர்றதுக்குள்ள இந்த ரூமை பூட்டிட்டு இந்த டோர் மேல இருந்த பெயிண்டிங்ஸை வைக்கணும். இல்லைன்னா அவ இங்க ஒரு டோர் இருக்கு, என்ன ஏதுன்னு பார்க்க வந்துருவா. அப்புறம் அவளுக்கு டவுட் வந்துடும். ம் சரிடா மச்சான், வா போவோம். ம் சரி சரி, போய் தூங்கு. Good night. ம் சரி மச்சான்.
அர்ஜுன்.
ஐயோ டேய் மச்சான், நிம்மி வரா. ஆமாண்டா டபரா தலையா, அது எனக்கும் தெரியுது. சீக்கிரம் இந்த டோரை கவர் பண்ணு. அந்த பெயிண்டிங்ஸ் எங்க? இது கொண்டு வரேன் மச்சான். போடா, போய் கொண்டு வா. அதை ஏன் அங்க வச்ச? படக்குன்னு போ. ஆ சரி மச்சான்.
அர்ஜுன்.
ஐயோ, இவ வேற பக்கத்துல வந்துட்டாளே, இவளை டைவர்ட் பண்ணணும். ஆ ஆ என்ன டோரா, இந்த நேரத்துல தூங்கலையே நீ?
ம், இத நான் உன்கிட்ட கேட்கணும். தூங்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஆமா, எப்ப வந்த நீ?
ஆ ஆ, நான் இப்பதான் வந்தேன். கதவு திறந்து உள்ள வர நீ வந்துட்ட. ம் சரி சரி வா, தூங்க போவோம். எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
ம் சரிடா, வா தூங்க போவோம்.
ம் அப்பா, இவளுக்கு சந்தேகம் வரல.
என்ன இங்கேயே நின்னுட்டு இருக்க? வா, தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இங்கேயே நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ ஆ ஆ அதான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ம்.
என்னடி?
ஆ இல்ல, இங்க சிவத்துல ஒரு பெயிண்டிங் தானே இருந்துச்சு. ஆனா இங்க ஒரு டோர் மாதிரி இருக்கு. கொஞ்சம் தள்ளு, அங்க என்ன இருக்குன்னு பாப்போம்.